திருவண்ணாமலையில் முப்பது வருடங்களுக்கு மேலாக தங்கியிருந்த இங்கிலாந்தைச் சேர்ந்த முதியவர் திடீர் மரணம். சமூக சேவகர் மணிமாறன் உடலை தகனம் செய்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மற்றும் ரமணரின் மீதுள்ள ஈர்ப்பால் இங்கிலாந்தைச் சேர்ந்த கிளாப்ரிடனின் நியூமன் என்பவர் அவரது நாற்பத்தி ஐந்து வயதில் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்துள்ளார். பின்னர் அவர் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் கொண்டு சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக திருவண்ணாமலையிலேயே தங்கி வசித்து வந்தார். காவி உடையணிந்து தினமும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதை ஆன்மீக தவமாக செய்து வந்த இவரை காளிபாபா என்றே பலரும் அழைத்து வந்தனர். கடந்த சில ஆண்டுகளாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இருந்த அவர் திருவண்ணாமலையில் உள்ள முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வந்தார். இவர் கடந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி உயிரிழந்தார். இது குறித்து திருவண்ணாமலை தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பின்னர் போலீசார் மூலம் வெளிநாட்டு தூதகருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்த காளிபாபா உடலுக்கு உறவினர்கள் யாரும் உரிமை கோராத நிலையில் திருவண்ணாமலை தாலுகா போலீசார் அவரது உடலை நல்லடக்கம் செய்வதை குறித்து திருவண்ணாமலையைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறனுக்கு தகவல் தெரிவித்தனர். மணிமாறன் தமிழ்நாடு முழுவதும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், சாதுக்கள், தொழுநோயாளிகள் போன்றோர்களின் உடல்களை கடந்த இருபத்தி இரண்டு வருடமாக நல்லடக்கம் செய்து வருகிறார். இதுவரையில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு பேரின் உடல்களை நல்லடக்கம் செய்து சேவையும் செய்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் பார்வையில் சமூக சேவகர் மணிமாறன் தனது சொந்த செலவில் திருவண்ணாமலை ஈசான்ய மின்மயானத்தில் காளிபாபாவின் உடலை தகனம் செய்தார். அப்போது காளிபாபாவின் உடலுக்கு திருவண்ணாமலையில் தங்கியுள்ள லண்டனைச் சேர்ந்த லிசா, ஹெதர், அமெரிக்காவைச் சேர்ந்த சந்திகுமார், கௌரவ் சுதன் மற்றும் போலீசார் அஞ்சலி செலுத்தினர்.